இங்கே பாருங்க, கரண்ட் லைன் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க, பவர் லைன். இந்த மாதிரியான இடங்கள்லையும் சரி, நல்லா சௌகரியமாக இருக்கிற இடங்கள்லையும் சரி, பரப்பு காங்கிரீட் போடும்போது நம்ம எந்த விஷயத்தை கவனிக்கணும் முக்கியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கட்டிடத்துக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். இது ஆறு இன்ச்சு வாளுங்க, ஆலா பிளாக்ல கட்டியிருக்கோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்ல ஒன்பது இன்ச்சு வால் கட்டும்போது செலவு அதிகம், செங்கலுக்கும் செலவு அதிகம். அந்த ஒன்பது இன்ச்சு திக்னஸ்க்கு அப்படியே கலவையும் நிறைய பிடிக்கும், எம்சாண்டு சிமெண்ட்டு நிறைய செலவாகும். இப்படி கட்டும்போது பார்த்தீங்கன்னா செலவு கம்மி அப்படின்றதுனால இதுக்குண்டான செலவு ஆகத்தான் செய்யும். ஆனால் அதை காட்டிலும் இது கொஞ்சம் செலவு கம்மி. இப்போ சென்ட்ரிங் அடிச்சுட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா லிண்டல் லெவலில், அதாவது நிலவு ஜன்னல் வைக்கிற அந்த மேல் மட்டத்தை லிண்டல் லெவல்னு சொல்கிறோம். அதில் அப்படியே ஜன்னலுக்குள்ளே மழை தண்ணியோ இல்லை வெயிலோ அதிகமாக உள்ளே வராத மாதிரி சன் சைடுன்னு சொல்லி லேப்டால வெளியே நீட்டுவோம். அதை தான் லிண்டல் லெவல்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூணு வரி ஆலா பிளாக்கில் வச்சிருக்கு பார்த்தீங்களா, ஒரு அப்ராக்சிமேட்டாக ரெண்டரை அடி வரும். அந்த ரெண்டரை அடி அளவுக்கு காங்கிரீட் போடுறதுக்காக பலகை அடித்து இது மாதிரி நல்லா டைட்டாக கட்டுவாங்க. அப்படி கட்டி முடிச்சதுக்கப்புறம் பல பேர் நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி கட்டியாச்சு, அதுக்கு மட்டும் ஏன் தனியாக காங்கிரீட் போட்டுட்டு இருக்கணும், அப்படியே நம்ம பரப்பு காங்கிரீட் போடும்போது அதுக்கும் ஒன்றா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, லிஃப்ட் மாதிரி செட் பண்ணி காங்கிரீட் மிஷினை வர சொல்லி அதில் கலக்கி லிஃப்ட்டில் அப்படியே ட்ராவல் பண்ணி போய் காங்கிரீட் அங்கே போய் விழுகும், அப்படி போடுவோம். இல்லைன்னா லாரியில் சொல்லி லாரியில் வந்து போடுவோம். அப்படியெல்லாம் போடும்போது என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்போ கை வச்சு காட்டுறேன் பாருங்கள் விரலில், இந்த இந்த ஓப்பன் ஃபுல்லாக அப்படியே ஒரு பால்கனி மாதிரி ஃபுல்லாக காங்கிரீட் வரும். அங்கேயும் ரெண்டு போஸ்ட் வரும், ரெண்டு போஸ்ட் வரும்னு வைங்களேன். அப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ லோடு காங்கிரீட் அப்படியே போடும்போது செவுரும் ஆறு இன்ச் செவுரு அப்படியே தள்ளுறக்கு பார்க்குங்க. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியே இது மாதிரி காங்கிரீட்டை நம்ம ஃபில் பண்ணிடணும். ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆறு இன்ச் செவருக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆகிக்கும். செவுத்தையும் பிடிச்சி இழுத்து பிடிச்சிக்கும். இங்கெல்லாம் பாருங்கள், மூணு செவுரு ஜாயிண்ட் ஆகுது. இங்கேயும் மூணு செவுரு, அதாவது இங்கிருந்து அங்கிருந்து ஒன்று வருது, சென்டரில் ஒன்று போகுது. இப்படி பாருங்க, சென்டரில் பாருங்கள், இங்கே எல்லாம் அதே மாதிரி தான். எல்லா செவுத்தையும் அந்த காங்கிரீட்டை ஒன்றா இழுத்து பிடிச்சிக்கும். அப்போ உங்களுக்கு செவுருக்கும் நல்லா ஸ்ட்ராங் ஆகிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பரப்பு காங்கிரீட் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. பில்டிங் நல்லா ஃபஸ்ட்டே ஹெவி ஆகிறதுனால. இப்போ பாருங்கள், இந்த கண்டிஷனுக்கு மேலே இப்போ நாங்கள் போட்டுட்ருக்குறோம், நல்லா ஃபில் பண்ணி விட்டுறோம், நல்லா ஈரமாக போட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே அவங்களுக்கு மறுபடியும் சென்ட்ரிங் பேலன்ஸ் அடித்து கம்பி கட் பண்ணி கட்டி ஒரு ரெண்டு மூணு நாள் மினிமம் ஆயிரும். அதுக்குள்ளே இது நல்லா செட் ஆகிக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் காங்கிரீட் போடும்போது எந்த பிரச்சனையும் வராது. எல்லாருமே பலகை அடித்தா அப்படி பிடுங்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்ல வரல, சில நேரங்களில் ஏமாந்துரும். அதனால் இது மாதிரி நீங்கள் பண்ணிக்கிங்க. அந்த மூணு அடிக்கு ரெண்டரை அடிக்கு அப்ராக்சிமேட்டாக அது இருக்கிறத காங்கிரீட் ஃபஸ்ட்டே போட்டுட்டு செட் ஆக விட்டுட்டு அப்புறம் பரப்பு காங்கிரீட் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.